பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் பழனி ஆண்டவரை பற்றி நம்ம சொல்ல இருக்கிறோம். அதாவது வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா பழனி ஆண்டவரை போய் வருஷத்துக்கு ஒரு முறை சேவிச்சிங்கன்னா அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். முருகப்பெருமான் அப்படின்னும் பொழுது கிருத்திகை நட்சத்திரம், பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். அதில் இந்த குறிப்பாக இந்த விசாக நட்சத்திரம் அப்படின்னும் பொழுது இந்த திருத்தணி படி உற்சவம் நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது வருஷா வருஷம். உங்களை பொறுத்தவரையிலும் இந்த 3 நாள் மாதம் மாதம் வரும் அந்த 3 நட்சத்திரமும் முருகனை வழிபாடு பண்ணுறதுக்கு உகந்த நாட்கள், தரிசனம் செய்வதற்கு உகந்த நாட்கள். நம்ம மாதம் மாதம் விரதம் இருக்கிறோமோ இல்லையோ, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இருக்கலாம். அதுவும் முடிஞ்சால் இருங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஆனால் வருஷம் ஒரு முறை நீங்கள் இந்த பழனி ஆண்டவரை கீழே மலை, அதாவது மலையை சுற்றி கிரிவலம் போய் ஒரு தடவை கிரிவலம் போயிட்டு படியேறி நீங்கள் பழனி ஆண்டவரை தரிசனம் பண்ணிங்கன்னா அடா அடா அதில் இருக்கிற ஒரு அற்புதம் வேறு எதுவும் இருக்காதுங்க. நிச்சயமாக அற்புதங்கள் நடக்குங்க. நீங்கள் என்ன யோசனை பண்ணி நீங்கள் போகிறீங்களோ, என்ன பிரார்த்தனை பண்ணி போகிறீங்களோ, அவங்க பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். அதுதான் அங்கே இருக்கிற ஒரு விஷயம், ரொம்ப சிறப்பு. அதுலேயும் அந்த மக்கள் பார்த்திங்கன்னா காவடி எடுத்துக்கிட்டு மாலை போட்டுக்கிட்டு ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக விரதங்கள்லாம் இருந்து சாப்பிடாம, அதுவும் ஒரு 200 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட கூட ஒரு வில்லேஜ் இருக்கும், ஒரு ஊர் இருக்கும், அங்கேருந்து நடந்தே வராங்க காவடி சுமந்து. அவங்க அந்த அரோகரா அரோகரா அரோகராங்கிற சத்தம் நமக்கு காதை விண்ணை பிளக்கக்கூடிய அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த மலையை ஏறும்போது நம்ம பார்க்கலாம். அந்த பக்தர்களுடைய கூட்டம், பக்தர்களுடைய அந்த எழுச்சி அலை, பக்தர்களுடைய அந்த அரோகராங்கிற ஒரு சத்தம் விண்ணை பிளக்கக்கூடிய ஒரு அளவுக்கு நிச்சயமாக இருக்கும். ஆனால் நம்ம மேக்சிமம் வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தால் கூட போதுங்க. பழனி ஆண்டவரை போய் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் பிரார்த்தனை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். அதுலேயும் ஜோதிட கிரந்தத்தில் சொல்லப்பட்டிருக்க ஒரு முக்கியமான வசனம், அதாவது எந்த ஒரு கடவுளுக்கும் இல்லாத ஒரு சக்தி இந்த முருகப்பெருமானுக்கு இருக்குது. தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் இருக்குன்னு பல பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், கிரந்தத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுபோல் இந்த முருகப்பெருமானை வணங்குங்க, அதிசயங்கள் நடக்கும். அதுவும் நீங்கள் பழனியாண்டவரை போய் தரிசனம் பார்த்துட்டு வாங்க வருஷத்துக்கு ஒரு முறை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் உண்டாகும், உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும், உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். நிச்சயமாக வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்புங்க. அதுவும் தை மாதம் பூச நட்சத்திரம், அதாவது தைப்பூசத்தை ஒட்டி வரக்கூடிய ஒரு வாரம் பிஃபோரோ இல்லை ஆஃப்டரோ கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட்டம் அதிகமாக இருக்கும், அலை மோதும், லட்சோப லட்சம் மக்கள் வந்து அரோகரா அரோகரா வேஷம் போட்டு இது கோஷம் போட்டு இது பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம ஒரு முறையாவது போயிட்டு வருவோம். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வந்தால் அவ்வளோ ஒரு சிறப்புங்க. நினச்சது நிறைய வருங்க. கண்டிப்பாக இந்த முருகப்பெருமான் வெற்றியை தருவார். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.